ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி போடுற ஆட்டத்துக்கெல்லாம் நம்ம அன்னபூர்ணி சும்மா வச்சு செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அன்னபூர்ணி எப்படியாவது பாடுபட்டாவது விஜயோட கோவத்தை குறைச்சி தான் பிள்ளைய வாழ வைக்கணும் அப்படின்றதுக்கு பல வேலைகளை அவங்க பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் அவங்க என்ன தான் அந்த ஃபஸ்ட் நைட் ஏற்பாடுக்கு முயற்சி பண்ணி தோல்வியானாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் மனசு மாறும், அவர் கோபம் குறையும், அப்படியே விடக்கூடாது, இங்கே இருக்க எதிராளிங்க ஏதாவது பண்ணுவாங்கன்றதுக்காக தான் அவங்க எல்லாத்தையும் தாண்டி முயற்சிகள் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின்கிட்டையும் திட்டு வாங்குறாங்க. சில டைம் அவங்களுக்கும் புரிய வைக்க வேண்டிய சுச்சுவேஷனில் தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிலையில் அவங்க அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வச்சாங்க. அதாவது விஜய் கோட்டம் வந்து நம்ம ஹீரோயினை போட வச்சு அதுக்கப்புறமேட்டு கோட்டை மாற்றி வச்சு பண்ணாங்க. ஏதோ ஒரு வகையில் விஜய் கோவம் குறையாதா அப்படின்னா இந்த நிலையில் விஜய் வந்து நம்ம ஹீரோயினை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க. பெரியம்மா எதுக்கு செய்கிறாங்க என்ன எதுவுமே புரியாத நிலையில் இருக்காங்க. இன்னொரு சைடு அவங்க பெரியம்மா செய்கிறது என்னன்னே தெரியாமல் அதுக்கப்புறம் விஜய்கிட்ட மாட்டி செம்ம டோஸ் நம்ம ஹீரோயின் வாங்கி கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன பெரியம்மா ஏன் இப்படி பண்ணீங்க, எப்படி பேசுகிறாரு தெரியுமா, விடுப்புல அவர் நீ போட்ட ட்ரெஸ்ஸை போட்டிருக்காரு நினச்சி சந்தோஷப்படுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும்ல. இந்த நிலையில் இப்படியே விட்டால் சரியாகாது, என்னடா எதிராளி அமைதியாக இருக்காங்கன்னு பார்த்தா தம்பிக்கிட்ட வந்து இங்கே பார், லாயர் வந்து ஈஸியாக மியூச்சுவலாக ரெண்டு பேரும் ஈஸியாக டைவர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு, நீ கையெழுத்து போடு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ விஜய் வாங்கிட்டு யோசிக்கிறாரு அப்படின்றத நிலையில தான் சொல்லணும். இந்த இடத்துல எப்படி அன்னபூர்ணி என்னடி நினச்சிட்டு இருக்க, ஏதோ போயிட்டு போகுதுன்னு பார்த்தா இந்த அளவுக்கு பண்ணுறீங்களா, எப்படி விஜய் தம்பி கையெழுத்து போட்டு என் பொண்ணை டைவர்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன், எல்லாத்துக்கும் காரணம் ஒன்று, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா உன்னை தூக்கி உள்ளே வச்சு என் பிள்ளைய குடும்பம் பண்ணுன்னு சொல்லி உள்ளே வச்சிருவேன், வந்து கல்யாணம் ஆகிட்டு இப்போ வந்தோடனே உடனே டைவர்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி ராஜேஸ்வரியும் சரி எல்லாரையும் வெளுத்தெடுப்பாங்க. அன்னபூர்ணியாக இப்படி பேசுறது அப்படின்றதுல என்ன தம்பி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் டைவர்ஸ்க்கு உங்கள் அக்கா பேச்சை கேட்டு பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்ற லெவலுக்கு கோவம் தான் பட போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் வந்து ஜெயிக்க போகிறாங்க, எப்படி விஜய் மனசு மாறப்போகுது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.